தான் நமக்கு முக்கியம். மிகவும் சிறப்பாக அனைவருமே ஒன்றிணைந்து நடத்தினீர்கள். மேலும் மேலும் பல போட்டிகள் நடத்த எங்களது ஏபிபிஏ கிளப்பின் சார்பாக நன்றியை தெரிவித்து வாழ்த்துக்கு நன்றி கூறி அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.
On behalf of Vinayaka Club, I welcome our chief guest, Mister Satheeswaran, Satheeswaran for this function. Sir, please come. We are welcoming you. Welcome, sir. நம்மளுடைய பாரத தேசத்துல முக்கியமா ரெண்டு இதிகாசங்கள் ரொம்ப பெருமையா பேசப்படுது. ஒன்று ராமாயணம், ஒன்று மகாபாரதம். மகாபாரதத்துல மகாபாரதத்துல முக்கியமா ரெண்டு கேரக்டரிஸ்டிக் ரொம்ப பெருமையா பேசுவாங்க. ஒன்று அர்ஜுனன், இன்னொன்று கர்ணன். வந்து கிருஷ்ணனோடு இருந்ததுனால அவன் பாப்புலர் ஆயிட்டான். கர்ணன் பார்த்தீங்கன்னா he was alone, அதுவும் நெகட்டிவ் சைடில் போய் இருந்தான். வித் ஆல் that இன்னை வரைக்கும் கர்ணனை புகழ்ந்து பேசுகிறாங்கன்னா கர்ணன் செய்த தான தர்மங்கள். நம்ம வந்து கர்ணனை நேராக பார்த்தது கிடையாது. சினிமாவில் இவங்க போடுற ஆக்ஷன்ஸ் எல்லாம் காட்டுறாங்க. அவருடைய ஆக்ஷன், கர்ணனுடைய செயல்கள் செயல்கள் தான் நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். அந்த பரம்பரையில் வந்தவர் தான் நம்ம சக்தீஸ்வரன். இந்த கே கே நகர் எங்கள் விநாயகா கிளப் விநாயகா கிளப் ஏரியாவில் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக, விநாயகா கிளப்புங்கிறது ரொம்ப சின்ன கிளப்பு, ஒரு இருபத்தஞ்சி முப்பது பேர் தான் மெம்பர். நாங்கள் சின்ன சின்னதாக அப்படி வளர்ந்துட்டு இருக்கோம்னா எங்களுக்கு ஒரு பின்னாடி ஒரு பெரிய சக்தி இருக்குது. அந்த பெரிய சக்தியினுடைய ஊக்குவித்தினால்தான் நாங்கள் இந்த மண்ணை சிறப்பாக இருக்கோம். ஒரு இதில் சொல்லுவாங்க, ஔவையார் சொல்கிறது, ஔவையார் எல்லா சிற்றரசர்களும் போய் என்னங்க எங்களெல்லாம் புகழ்ந்து பாட மாட்டேங்கிறார் இந்த ஔவையார், அவர் ரொம்ப மோசம், அதியமான மட்டும்தான் ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணி பேசுகிறார் அப்படின்னு. அப்புறம் ஔவையார் ஒரு நாட்டு ஒரு சிற்றரசர்கிட்ட போய் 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 என்னை புகழ்ந்து சொல்லுங்க அப்படின்னா, வரப்போயிருக்க மன்னவா அப்படின்னு. அந்த ராஜாவுக்கு ரொம்ப கோபம், நம்மளை புகழ்ந்து சொல்லுன்னு சொன்னால் வரப்புயர்கன்னு சொல்லிட்டு போகிறாங்களேன்னு கோபம் அந்த ராஜாவுக்கு. அப்புறம் ஔவையார் அவர்கிட்ட சொல்லினார், வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோன் உயர்வாய் அப்படின்னு சொல்லுவார். அதுபோல் எங்களுக்கு நாங்கள் எதுவுமே செய்ய வேண்டாம் சார், சக்தீஸ்வரன் அப்படின்னு சொன்னால் போகிறோம், அவர் எல்லாமே எங்களுக்கு வேணுங்கிறது நடக்கும், நாங்கள் எல்லாம் பண்ணுவோம். எல்லாம் எல்லாம் வல்ல இறைவனை நூறாண்டு காலம் நல்ல தெம்பும் தடமா இதே சக்தியோட சிறப்போடு அவர் இருக்கணும். எவ்ரி இயர் எங்கள் ஃபங்க்ஷன் வந்து எங்களை ஊக்குவிக்கணும். அவரும் அடுத்த ஃபங்க்ஷன் நல்லா பெருசாக பண்ணுங்கிறாரு. அதனால் நண்பர் நண்பர்கள் நண்பர்கள் எல்லார் நண்பர்கள் எல்லாருடைய ஒத்துழைப்போடு அடு வரப்போகிற ஃபங்க்ஷன்ஸ்லையும் சிறப்பாக பண்ணுறோன்னு இருக்கோம். இப்போ ஒரு நண்பர் சொன்னார், விஜய விநாயகால ரொம்ப கோஆப்ரேட்டிவாக பண்ணாங்க அப்படின்னு சொல்லி. உண்மையிலே இங்கே வேலை செஞ்சவங்க எல்லாரும் கூட பிறந்த பிரதர்ஸ் கூட அவ்வளோ ஒத்துமையாக இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒத்துமையாக எல்லாரும் பண்ணாங்க. ராத்திரி பத்து மணி ஆனாலும் நான் கூப்பிட்டு யார்ட்டான்னு ஒருத்தர் சொல்லணும்னா உடனே அதை செய்வாங்க. ஆனால் கிரவுண்டில் விளையாட ஆரம்பிச்சுன்னா லவ்வால் போட்டோடனே சண்டை வந்துடும். இது முப்பத்தி ரெண்டு பா முப்பத்தி நாலு பாயிண்ட்டுக்குள்ளே இந்த பால் அவுட்டு, இந்த பால் ரைட்டு, இதை நீ ஆடி இருக்கணும் நான் ஆடி இருக்கணுங்கிற சண்டை. இல்லை, அது மற்ற கிரவுண்டு எனக்கு தெரியாது எங்கள். ஆனால் இந்த கிரவுண்டில் ஒரு காரியங்கள் செய்யணும்னு சொன்னால் டக்குன்னு எடுத்தோன்னா இன்னாருக்கு இன்னாரு அப்படின்னு கார்பரேஷன், போலீஸ், எந்த சம்மந்தமான எது இருந்தாலும் நம்ம லெப்டினன்ட் தயா கிட்ட சொன்னால் போகிறோம், எல்லா வேலையும் நடந்துடும். அசோசியேஷனை பொறுத்த.